இன்று தமிழக சட்டப்பேரவையில் கேள்வி நேரம் முடிந்தவுடன் ஜீரோ அவர்ஸில் தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான பிரச்சனைகளை பேச வேண்டும் என்று எழுந்து வாய்ப்பு கேட்டேன் வாய்ப்பு மறுக்கப்பட்டது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விதி நூற்றி பத்தின் கீழ் ஒரு அறிவிப்பு வெளியிடுகிறார் அமருங்கள் என்று சொன்னார் அமர்ந்துவிட்டேன் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் விதி நூற்றி பத்தின் கீழ் ஏற்கனவே இந்த பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது இலங்கை சிறையில் கைது செய்யப்பட்டிருக்கிற தொண்ணூற்றி ஏழு மீனவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் இரநூத்தி முப்பது படகுகளையும் விடுதலை செய்து இந்தியாவிற்கு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து மீனவர் கரங்களில் ஒப்படைப்பார் இந்திய நாட்டின் பிரதமருடைய பயணம் என்று ஆவலோடு நாம் எதிர்பார்த்து இந்த பேரவையில் ஏகமனதாக நிறைவேற்றி அனுப்பி வைத்த மாண்பு முதலமைச்சர் அவர்களால் நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானத்தை இந்திய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் கிஞ்சித்தும் மதிக்கவில்லை மீனவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை இரநூத்தி முப்பது படகுகளையும் தற்போது இலங்கை அரசாங்கம் பொது ஏலத்தின் மூலமாக இலங்கை அரசுக்கு சொந்தமானது என்று நாட்டுடமையாக்க என்ற நடவடிக்கையில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற நம்முடைய மீனவர்கள் ஒவ்வொரு படகையும் எவ்வளவு கடினப்பட்டு சிரமப்பட்டு உழைத்து சம்பாதித்து உயிரை பணைய வைத்து காகாணி அரகாணி சொத்து இருந்தால் அல்லது மீனவர்களுடைய வீடு குடிசை இருந்தால் அதை கூட அடமானம் வைத்து அந்த படகுகளை வாங்கி அவர்கள் மீன்பிடி தொழிலை சுயமரியாதோடு செய்து வருகிறார்கள் ஆனால் காற்றின் திசையை நோக்குகின்ற போது கடல் எல்லையில் சுவர்கள் இல்லாத காரணத்தினால் படகுகள் இலங்கை தீவு அல்லது இலங்கை எல்லையை நோக்கி பயணிக்கின்ற போது அவர்களை அடித்து துன்புறுத்தி சித்திரவதை செய்வது சுட்டு படுகொலை செய்வது படகுகள் ரோந்து படகுகள் ராணுவ ரோந்து படகுகளை மோதி அதிலே படுகொலை செய்வது தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த நான்கு மீனவர்கள் பாம்பன் மூன்று மீனவர்கள் ஏற்கனவே பிரிட்ஷோ சுட்டு படுகொலை செய்திருக்கிறார் மோடி பிரதமராக பதவியேற்ற பிறகுதான் ஆக இந்த அநியாய அக்கிரமங்களை தொடர்ந்து இலங்கை செய்து வருகிறது ஆதலால் இந்தியாவின் பிரதமர் இலங்கைக்கு செல்கின்ற போது இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று தமிழக முதலமைச்சரால் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை உதாசீனப்படுத்தி அதற்குரிய எந்த முயற்சியும் மேற்கொள்ளாமல் அவர் ராமேஸ்வரம் திரும்பி இங்கே தமிழ்நாட்டுக்கு வருகை தந்து சென்றிருக்கிறார் ராமேஸ்வரத்தில் கூடியிருந்த தமிழ்நாட்டு மக்களிடம் கூட மீனவர்கள் வாழ்வுரிமை குறித்தோ படகுகள் மீட்கப்பட்டதுக்கு அறிவிப்போ தொண்ணூற்றி மீனவர்கள் கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்து அழைத்து வந்திருக்கிறேன் அல்லது அழைத்து வரும் துறை என்றோ எந்த அறிவிப்பு வெளியிடவில்லை இந்த ஏமாற்றத்தை உணர்ந்து கொண்ட மாண்பு தமிழக முதலமைச்சர் இன்றைக்கு விதி நூற்றி பத்தின் கீழ் நம்முடைய மீனவர்களுக்கு பல்வேறு தலைப்புகளின் கீழ் அதாவது தங்கச்சி மடம் பாம்பன் பகுதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அவர்களுக்கான மீன்பிடி துறைமுகங்கள் அதுபோன்று பாதுகாப்பு அரண்கள் இவற்றை ஏற்பாடு செய்வதற்கும் மீன்களை பதப்படுத்துவதற்கும் பெண்கள் சுயமாக தொழில் செய்வதற்கும் பல்வேறு தலைப்புகளில் சுமார் ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கான மீனவ மக்களுக்கான நலத்திட்டங்களை அறிவித்து அவருடைய ஒன் உரையை நிறைவு செய்தார் இதற்காக நன்றி சொல்லி நான் மாண்புமிகு முதலமைச்சருக்கு நன்றி சொல்லி ஒன்றிய அரசு இப்படி செய்திருக்கிறதே தமிழர்கள் இந்தியர்கள் இல்லையா என்கிற அளவில் சில கேள்விகளை எழுப்புவதற்காக நான் பேச எழுந்த ஒரு நிமிடத்திற்கு முன்பாகவே பேரவைத் தலைவர் அவர்கள் நன்றி மட்டும்தான் சொல்ல வேண்டும் நீங்கள் பேசக்கூடாது என்று இடையில் குறுக்கிட்டு மறுத்தார் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை அதுபோன்று நான் பேசியபோது என்னுடைய தொகுதி சார்ந்த பிரச்சனைகளை பேசும்போதும் புவிசார் குறியீடு பண்டுட்டி பலாவுக்கு முந்திரிக்கும் தந்ததை குறித்து பேசி விவசாயிகள் படுகின்ற துன்பங்கள் துயரங்களை ஒரு வரிகளில் பேச முற்பட்டபோது நீங்கள் பேசக்கூடாது என்று துண்டித்தார் பொறுத்து கொண்டேன் அதற்கு பிறகு அன்றைய தினம் கேள்வி நேரத்தில் நான் ஒரு துணை கேள்வி கேட்பதற்காக கை தூக்கி கேள்வியை கேட்க தொடங்கினேன் அவரின் கேள்வியை கேட்க முழுவதுமாக அனுமதிக்காமல் அவர் துணை கேள்வி கேட்கக்கூடாது என்று பதிவு செய்திருக்கிறார் பேரவை குறிப்பில் இடம்பெற்றிருக்கிறது என்னிடத்தில் அதற்கான சாட்சி இருக்கிறது இது எந்தவிதமான ஒரு ஜனநாயகம் என்பதை இன்றைய தினம் பேரவையில் இரு கைகளை கூப்பி பேரவைத் தலைவரை நோக்கி பெரும் கும்பிடு போட்டுவிட்டு நான் என் வருத்தத்தை பதிவு செய்துவிட்டு வந்திருக்கிறேன் இது ஒரு ஜனநாயக மாண்பல்ல ஒரு பேரவைத் தலைவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை மட்டும் குறிவைத்து தொடர்ச்சியாக நியாயமான சட்டப்பூர்வமான மக்களுக்கான மண்ணுக்கான மொழிக்கான இனத்திற்கான என் தாய்மொழிக்கான என் தமிழ்நாட்டு மீனவர்களுக்காக தொழிலாளர்களுக்காக விவசாயிகளுக்காக பாதிக்கப்படுகின்ற மக்களுக்காக நான் பேச எழுகின்ற போதெல்லாம் என்னை முழுவதுமாக பேச விடாமல் தடுக்கின்ற இந்த முறையை நான் எதிர்க்கிறேன் ஆதலால் இன்றைய தினம் எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்பதால் நான் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு மூலமாக இந்த செய்தியை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கில் உங்களை சந்தித்து இந்த செய்தியை சொல்லுகிறேன் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதில் தலையிட்டு பேரவைத் தலைவர் சக சட்டப்பேரவை உறுப்பினர்களை அமைச்சர்களை அவருடைய பாணிலேயே ஒருமையிலேயாவே பேசிக்கொண்டிருக்கிறார் முழுவதுமாக பேச அனுமதிக்க மறுக்கிறார் நான் பேசினால் எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை ஆனால் முன்வரிசைத் தலைவர்கள் பல பேர் பல நிமிடங்கள் பல மணித்துளிகள் தொடர்ந்து பேசுகிறார்கள் ஆக நான் என்ன குற்றம் செய்தேன் விதிகளை பின்பற்றி மரபுகளை பின்பற்றி குரலற்ற மக்களின் குரலாய் என் குரல் ஒழிப்பதை பேரவைத் தலைவர் ஏன் முழுவதுமாக அனுமதிக்க மறுக்கிறார் என்பதற்கான விடையை மாண்பு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இடம் முறையிடுவேன் கண்டிப்பாக நீதி கிடைத்தால் சட்டப்பேரவை கூட்டங்களில் தொடர்ந்து பங்கெடுப்பேன் நீதி கிடைக்கவில்லை என்றால் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தொடரில் பங்கெடுப்பதை குறித்து என் கட்சியினுடைய பொதுக்குழுவை கூட்டி முடிவெடுப்பேன் என்பதை மிக மிக வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன் நன்றி வணக்கம் மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுபத்தைந்து சதவீதம் புகழ்ந்து பேசுவதும் இருபத்தைந்து சதவீதம் மக்களுக்காக பேசுறதும் நீங்க பேசுறப்ப எழுபத்தி சதவீதம் மக்களுக்கு இருக்கு நான் வந்து உங்களுக்கு சொன்ன மாதிரி நான் மக்களுக்காக பேசக்கூடியவன் எந்த தரப்பு மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அவருடைய பிரச்சனை கவனஈர்ப்பாக ஒத்திவைப்பாக ஜீரோ அவர்ஸ் என்று சொல்லக்கூடிய நேரம் நேரத்தில் எழுப்புகிறேன் ஆக அந்த விதிகளை சட்டப்பிரகாரம் பின்பற்றி எனக்குரிய நேரத்தை எனக்குரிய வாய்ப்பை நான் கேட்கிறேன் அது வந்து அவருக்கு எரிச்சல் மூட்டுகிறது எல்லாரும் நம்ம சொன்னால் கட்டுப்படுறாங்க மாணவர்கள் போல் பொட்டிப்பாம்பை அடங்கிடுறாங்க வேல்முருகை மட்டும் எழுந்து நேரம் கேட்கிறார் கேள்வி கேட்கிறார் கவன பிரச்சனையை கொண்டு வருகிறார் என்று அவர் கருதுகிறார் போல் அவர் அவர் நினைக்கின்ற அளவுக்கு என்னால் செயல் முடியாது நான் நாட்டு மக்களுக்காக தான் செயல்பட முடியும் என் தொகுதி மக்களுக்காக தான் செயல்பட முடியும் இன்று கூட ஆயுதிராவிடர் துணை கேள்வியின் போது தமிழ்நாடு முழுவதும் ஆதிதிராவிட மக்களுக்கான ஒரு சமுதாயக்கூட அமைத்தரப்பட வேண்டும் என்பதை குறித்து நான் கை தூக்கினேன் அவருடைய பிரைவேட் செக்ரட்டரி என்னுடைய பெயரை எழுதி அவர் கைகளில் கொடுக்கிறார் ஆனால் என்னை அழைக்காமல் அவர் கேள்வி நேரத்தை ரத்து செய்கிறார் தமிழ்நாடு முழுக்கம் ஒரு ஆயிரம் பேர் இரண்டாயிரம் பேர் அடர்த்தியாக வாழக்கூடிய திராவிட மக்களுக்கு பல ஆயிரம் கோடி நிதி செலவிடப்படாமல் ஒன்றிய அரசுக்கு திருப்பி விடப்படுகிறது அந்த பணத்தை கொண்டு அவர்களுக்கான சமுதாய கூட அமைக்கப்படுமா என்கிற ஒரு கேள்வியை நான் எழுப்புவதற்காக கை தூக்கிறேன் மறுக்கப்படுகிறது இது எந்தவித ஜனநாயகம் அப்போ சட்டமன்றம் என்பது கேள்வி நேரத்தில் கேள்வி கேட்பதற்கும் நேரமில்லா நேரத்தில் தமிழ்நாட்டுடைய அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை எழுப்பி அதற்கு தீர்வு காண்பதற்கும் தமிழ்நாட்டுடைய அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகள் குறித்து கவன ஈர்ப்பாக எடுத்துக்கொண்டு விவாதிப்பதற்கும் தான் இந்த கூட்டத்தொடர் நடக்கும்போது ஒரே ஒரு கேள்வியை தான் எனக்கு முறையாக அனுமதிச்சிருக்காங்க அதேமாதிரி ஒரு கவனஈர்ப்பு கூட இத்தனை நாள் இந்த கூட்டத்தொடரில் என்னுடைய கவன ஈர்ப்பு எடுத்துக்கொள்ளப்படலை மாதிரி ஒரு சில மூத்த அமைச்சர்கள் முன்னுரிச தலைவர்கள்கிட்ட அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு அந்த தகவலை சொல்லி அவர்களை கேள்வி எழுப்ப சொல்லி அதற்கு பதிலளிக்கிறாங்க ஆனால் அதற்காக கவன ஈர்ப்பு கொடுத்துட்டு எலவு காத்து கிளி போல் காத்திருக்கிற எனக்கு என்ன நியாயம் இது இது எப்படி சட்ட முற சட்ட மரபாகும் இது எப்படி பேரவைத் தலைவர் செய்வது ஜனநாயக மாண்பாகும் ஆக இதை நான் அவருடைய அறையில் போய் தினந்தோறும் கேள்வி எழுப்பி இப்படி பண்ணுறீங்களே நியாயமாக இதுக்கு நான் கவன ஈர்ப்பு கொடுத்துருக்கேன் என்னை எடுக்கலை இதுக்கு நீங்கள் மற்றவர்களுடைய கவன ஈர்ப்பு மட்டும் எடுக்கிறீங்க அப்போ அதில் என்னுடைய பெயரை சேர்த்து அறிவிக்கணும் அதுவும் அறிவிக்க மறுக்கிறீங்க அப்படி என்று நான் சட்ட ரீதியாக விதிப்பிரகாரம் கேட்பதில் அவருக்கு உடன்பாடு இல்லை போல் அதனால் அவர் தொடர்ந்து எனக்கான வாய்ப்பை மறுக்கிறார் இது மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துகிறது தமிழ்நாடு முழுவதும் பொதுமக்கள் விவசாயிகள் மீனவர்கள் தொழிலாளர்கள் அரசு ஊழியர்கள் ஒப்பந்த தொழிலாளர்கள் ஆண்டாண்டு காலமாக இன்றைக்கு தமிழ்நாடு அரசு பணியிலே ஒப்பந்த அடிப்படையில் பணி செய்கின்றவர்கள் அதுபோற்ற ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதியத் திட்டத்தை குறித்து பேசுங்கள் என்று வந்து தினந்தோறும் பார்த்து சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள் செவிலியர்கள் ஆசிரியர் பெருமக்கள் இப்படி அவர்களுக்காக நான் கவன ஈர்ப்பு கொடுத்து இதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னால் அல்லது கேள்வி நேரத்தின் போது நான் துணை கேள்வியை கேட்டால் அதற்கு அனுமதி மறுப்பது என்பது இது நல்ல ஒரு ஜனநாயகம் அல்ல அதைத்தான் இன்றைக்கு இது நல்ல ஜனநாயகம் அல்ல என்பதை பேரவிலே எழுந்து கூறிவிட்டு நான் வருகின்றிருக்கிறேன் முதலமைச்சரிடம் இதை குறித்து நான் முறையீடு இருக்கிறேன் முதலமைச்சர் எனக்கு ஜனநாயக வழியில் நின்று சட்டப்பேரவையில் பணி செய்வதற்கு வாய்ப்பு வழங்குவார் என்று நான் நம்புகிறேன் நன்றி வணக்கம் அதை நீங்க கேட்கறீங்க பிரச்சனையும் இல்லை அறையில பேசும்போது வாங்க உட்காருங்க காபி சாப்பிடுங்க தேநீர் சாப்பிடுங்க எல்லாமே சொல்றாரு நல்லா சிரிச்சு நல்லா பேசுறாரு ஆனா உள்ள வந்த பிறகு கை தூக்கும் போது நான் தலையாட்டுறாரு நீங்க மாட்டு உட்காந்து பத்திரிக்கை பாப்பீங்க நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன் பாரு ஆனா கீழே குடிஞ்சுக்கிட்டு அடுத்த கல்விக்கு போயிட்டு வருட்டார் வேற கட்சியில உங்களுக்கு ஒப்பிடும் போது நன்றி